முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி பாடல் 87, திறம் பாடுவர் தன் என்று துவங்குகிற பாடல். இந்த பாடல் தோழி மென்மொழி கூறுதல் அப்படிங்கிற வகையைச் சேர்ந்த அகத்துறை இலக்கியத்தை சார்ந்தது. அதாவது தோழி தலைவியிடம் தலைவனை பற்றி புகழ்ந்து கூறுவது, தலைவனை பற்றி உயர்ந்த வார்த்தைகளை கூறுவது, அவ்வாறாக அமைந்த பாடல் இது. இப்போ இந்த பாட்டோட அர்த்தத்தை பார்ப்போம். திறம் பாடுவர் தன் புன தெய்வமே என்பர் சேதத்து மாந்திரம் பாடுவர் முதுநீரெனக் காய்பவர் செந்தினை மேல் திறம்பாடு உவரிதழ் கண்டுருகா நிற்பர் செப்புரச் செந்திரம்பாடுவர் இவர் வல்லவர் நஞ்செயல் கொள்ளவே. பாடலோட பதப்பிரிவை பார்த்தோம்னா, திறம் பாடுவர் தன் புன தெய்வமே என்பர் சேதத்து மாந்திரம் பாடு உவர் முது நீர் என காய்வர் செம் தினை மேல் திறம்பாழ் துவர் இதழ் கண்டு உருகா நிற்பர் செப்புற செந்தில் தம்பாடுவரில் இவர் வல்லவர் நம் செயல் கொள்ளவே. பாடலோட பதப்பிரிவுகளை பதங்களுக்கு பொருள் பார்த்தோம்னா, முதல் வரியில திறம் பாடுவர் தன் புன தெய்வமே என்பர். முருகன் என்ன சொல்லுவானா, திணைப்புனத்தில் இருக்கிற வள்ளி இருக்காளே அவ தான் எனக்கு தெய்வம், அவ தான் எனக்கு தேவதை அப்படின்னு சொல்லுவாராம். திறம் பாடுவர் உன்னுடைய பெருமையை புகழ்ந்து பேசுகிறவர். தன் புனம், தன்னா குளுமையான, புனம் திணைப்புனம், திணைப்புனத்தில் இருக்கின்ற தெய்வமே, திணைப்புனத்தில் இருக்கின்ற தேவதையே, வள்ளி பிராட்டியே. அவர் சேதத்து மாத்திரம் உவர் முதுநீர் பாடு என காய்வர். உன்னை திணைப்புனத்தில் வாழ்கின்ற தெய்வமேன்னு புகழறாரே, அவர் யார் தெரியுமாம்? சேதத்து எப்பொழுதும் மற்றவர்களுக்கு கெடுதலையே செய்து வந்த மாமரமாய் நின்ற சூரபத்மனை திறம் உவர், திறம்னா தன்னுடைய கூட்டத்துடன், அந்த சூரபத்மனுடைய கூட்டத்துடன் உவர் முதுநீர் பாடு, உவர்னா உவர்ப்பு தன்மையுடைய உப்பு தன்மை கொண்ட, முதுநீர் சமுத்திரம், அதில் பாடு, பாடுனா அழித்த, சமுத்திரத்தில் இருந்த மாமரமாய் நின்ற சூரபத்மனை அவனுடைய கூட்டத்தோடு அழித்த என்று காய்வர் என்று அவனை பற்றி தேவர்கள் எல்லாரும் பேசுவார்கள். அவன் கந்தக்கடவுள். செம் தினை மேல் திறம்பாள் துவர் இதழ் கண்டு செப்புற உருகா நிற்பர். அந்த முருகன் என்ன பண்ணுவாராம், இந்த வள்ளி பிராட்டி ஏதானு பேச மாட்டாளா அப்படின்னு ஏங்கி நிற்பாராம். அப்படி இந்த வரியில சொல்றார். செம் திணை மேல், அந்த திணைப்புனத்தில், செம்மையான திணைப்புனத்திலிருந்து திறம்பாள், அந்த திணைப்புனத்தை நீங்கி செல்லாத, விட்டு அகலாத வள்ளி பிராட்டியை துவர் இதழ் கண்டு, அவளுடைய பவளம் போன்ற இதழ்களை பார்த்து செப்புற உருகா நிற்பர். செப்புற ஏதானு சொல்ல மாட்டியா வள்ளி பிராட்டியே, நீ ஏதாவது என்கிட்ட பேச மாட்டியா என்று உருகி நிற்பாராம். அவர் செந்தில் தம்பாடு வரில் நம் செயல் கொள்ளவே இவர் வல்லவர். அப்படிப்பட்ட இவர் செந்தில் திருச்செந்தூருக்கு உரியவர். இவர் திருச்செந்தூருக்கு வரும்போது நாம் இவரை உபசரிக்க வேண்டும். நம் செயல் கொள்ளவே, நம் உபசாரத்தை பெற்றுக்கொள்ள இவர் வல்லவர், இவர் தகுதியானவரே. இந்த கடலில் மாமரமாய் நின்ற சூரபத்மனை கூட்டத்தோடு அழித்த அந்த கந்தக்கடவுள் திணைப்புனத்தில் இருக்கின்ற வள்ளியை பார்த்து அவளுடைய பெருமையை பேசுவார். அவள் ஏதாவது பேச மாட்டாளா என்று அவளுடைய பவள வாய் நோக்கி உருகி நிற்பார். அவர் நம் செந்தூருக்கு வந்தால் நாம் அவரை ஏற்றுக்கொள்ளலாம், அவர் நம்மை சேர்ந்தவரே என்று இந்த பாடலில் தோழி இதமொழி நல்ல தலைவனை பற்றி உயர்ந்த மொழி கூறுவதாக அமைந்த அக இலக்கிய பாடல் இது. முருகாச்சரணம்.